ஆ சித்திரை மாசம் சொல்றப்போ வேணாம்.
அருமையான உணவு அண்ணி.
இந்த சொம்பு எத்தனை பேராண்ட மாறுதுடா.
இப்படிப்பட்ட அறுசுவையான உணவை என் வாழ்நாளில் உண்டதே கிடையாது. நான் சின்ன சின்ன வயதா இருக்கும்போது என்னை பெற்றெடுத்த தாய் மகனே ஓடி வாடா என்று மார்போடு அழைத்து காக்கையை காட்டி அறுசுவை உணவு ஊட்டினாங்களே, அந்த கை பக்குவம் எங்க அண்ணி கையில இன்னைக்கு இதெல்லாம் சாப்பிட்டேன் நானு.
உங்க அம்மா கருவாட்டு குழம்பு சட்டியில பேட்டி தருவாங்களே, அது வர இப்ப உன்ன ஞாபகம் வச்சுங்கிற.
அண்ணி அருமையான உணவு. டேய் உண்ட மழக்கம் தொண்டனை கொண்டு எனக்கு தூக்கம் வந்து நான் படுக்க போறேன்.
அப்படியா? மைத்துனரே,
இருப்பா, இடம் இல்லப்பா, தூங்கிக்கிறாங்க, வாப்பா. அவங்க ஏத்து பேர் சொல்றாங்க, வா வா ராஜா.
அவங்க அவங்க எப்பதான் ஏந்திருப்பாங்க? அவங்க காலைல தான் ஏந்திருப்போம்.
மைத்துனரே, உறக்கம் வருதா?
அண்ணி ஆமா அண்ணி
இங்க பாருங்க, சற்று நேரம் என்ன உங்களது தாயை நினைத்துக் கொண்டு என்னுடைய மடி மீது தலை வைத்து தூங்குங்களேன்.
நினைத்து அண்ணி மடி மீது தலை வைத்து உறங்கலாமா? தவறு ஒன்று கிடையாது.
அண்ணின்னா யாருங்க?
பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டா.
அம்மாங்க.
மச்சின பிள்ளை யாரு?
அம்மா.
பெற்றெடுத்த மகனாக அண்ணி என்ன பாவிக்கிறாங்கடா.
ஆமா,
ஐயோ சூரியன் வந்துருவான் படுற மாடு மாடுன்னு.
அண்ணி எனக்கு கதையெல்லாம் சொல்லுவீங்களா அண்ணி?
கதை கண்டிப்பா சொல்ல
ஏ அண்ணி கதை சொல்லுவாங்கடா. கதை கதை கதை.
வெளிநாடு போனே படம் நான் பார்ப்பேனே, இங்கிலீஷ் படம்.
என்ன படம்? எங்கடா எல்லாம் நேரம் இருக்குது.
வண்டியில மட்டும் வேன்ல எல்லாம் தூங்கிட்டாங்க, நீ மட்டும்
டேய் என் செல்லுல அந்த ஆப்ஷனே கிடையாதுடா சுத்தமா.
என்ன என்ன ஆப்ஷன்?
இந்த சொல்றியாது அண்ணி கதையெல்லாம் சொல்லுவீங்களா?
வாங்க.
டேய் எனக்கு கதைலாம் ரொம்ப பிடிக்கும்டா.
ஐயோ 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 தாத்தா அந்த படம்டா.
எங்க அம்மா கூட சின்ன வயசுல சின்ன சின்ன குட்டி கதைலாம் சொல்லிக்கிறாங்கடா. ம் எனக்கு
நான் சரி விடு, படு. காக்கா வடை சுட்டுது, ஆயா வா படு.
அண்ணி படுக்கலாமா?
ம்
ஏய் அண்ணி யாரு? என் தாய்டா, அம்மாடா.
நீ வேலைக்கு ஆக மாட்டேன்.
நீ நீ நினைக்க மாட்ட, நான் அம்மாவா நான் நினைக்கிறேன்டா.
நான் வந்து வந்தோமா பில்லு கட்டணுமா போனோமான்னு இருக்கணும்.
மைத்துனரே, கதை சொல்றதுக்கு
சொல்லுங்க அண்ணி,
நான் இருக்கவா போவா தேவையா?
முன்னாடி டேய் நீ இல்லாம எப்படிடா கொடுக்குற உட்காரு.
பணம் பில்லு கொடுத்துறியா? எப்படியா விளாண்டு குத்துறம் பண்றது ஓடியா?
என்னடா இப்படி பேசுற?
ஐயோ கடவுளே கடவுளே,
மைத்துனரே, உங்களுக்கு கதை சொல்வதற்கு முன்பாக ஒரு சின்ன சந்தேகம்.
சொல்லுங்க அண்ணி.
மூணு
நான் அவன் ஜாட்டி போடுகிறானா இல்லையானா?
தப்பு தப்பா பேசாதடா.
வேற என்ன செஞ்சது இருக்கும்?
கேக்குறப்ப பாருடா,
ஏய்
பாரா
கால் சொல்லுடா. என்னடா
வாசிக்க கால் நீட்டுப்பா, ரத்தம் ஏறாது.
ஏய் தப்பு தப்பா பேசாதடா, அன்னைக்கு அதெல்லாம் பிடிக்காதுடா.
கால் சொல்லுடா.
டென்ஷன் ஆகுற நீ.
மைத்துனரே, நம்ம அரண்மனையில
சொல்லுங்க அண்ணி. ஆ ஆ
வெள்ளை வெள்ளை குதிரை,
குதிரை
வெள்ளை குதிரை இருக்குது பார்த்தீர்களா?
அவ்வளோவா வெள்ளைக்குது அது?
ஆமா.
வெள்ளை குதிரை.
சொல்லுங்க நீ. அது கருப்பா தானே
ஹேய், என்னடா
வெள்ளை குதிரை பார்க்க மாட்டேன்.
ஏன் சின்ன பையன் கரு.
எத்தனை வாட்டி அடி அட்டி மிஷின் போடுறாங்க வெள்ளை குதிரை.
மைத்துனரே, அந்த வெள்ளை குதிரையின் மீது இப்போது யாரு சவாரி செய்வது வழக்கம்?
சொல்லுங்க நீ. இது என்ன சந்தேகம்? நம்முடைய அரசாங்க வெள்ளை குதிரை மீது என்னுடைய அண்ணன் இந்த நாட்டு மண்ணை சவாரி செய்வது வழக்கம்.
பயப்படாத, தெளிவா சொல்லுப்பா. ம் ம் வெள்ளை குதிரை மேல உங்க அண்ணன் ஏறி டக்குனு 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 சவாரி செய்யறாரு.
ஆமாண்டா, எங்க அண்ணன்டா, எங்க அண்ணன். ம் ஆமாண்டா. ஆ ஐயோ,
ம் செல்ல
அண்ணன் இல்லன்னா யாரு சவாரி செய்வாங்க?
ஆ இது அண்ணனுக்கு பிறகு தம்பி நான் தான் சவாரி செய்வேன். நான் தான்டா.
கேட்டியாடா?
இதாண்டி வெளிநாட்டு படிப்பு.
ஆமா
இங்க இருக்கிறவனுக்கெல்லாம் இந்த மூளை வேலை செய்யாது.
அண்ணனுக்கு பிறகு அந்த வெள்ளை குதிரை நான் தான் ஏறுவேன்.
செல்லாம் அண்ணன் ஏறுற குதிரையில நீ ஏறுவ.
நான் ஏறுவேன். ஆ ஆ
ஆ என் தங்கம், என் சேட்டை, என் நோட்டை, என் குண்டு, என் கொயா, அந்த கோணை
ஏய் சொல்லுங்க ஆ
மைத்துனரே, இரண்டாவது சந்தேகம் என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
அரண்மனையில தங்க தட்டு.
அரண்மனையில தங்கத்தட்டு.
ஆமா ஆமாங்க,
ஒன்னிது ஒன்னிது தங்கத்தட்டு.
சொல்லுங்க சொல்லுங்க நீ.
அந்த தங்க தட்டுல இப்போது யார் உணவு அருந்துவது வழக்கம்?
அந்த தங்கத்தட்டுல இதுல என்ன சந்தேகம்?
ஒன்னி தட்டுல யாருப்பா சாப்பிடுறது?
எங்க அண்ணன் உணவு அருந்துவது வழக்கம் இல்லையே?
ஒன்னம் கூட துருத்தா சாப்பிடுறாரு அண்ணி தட்டுல.
பசியத்தான் சாப்பிடுவாரா?
ஆ
ஆமாண்டா. ஏய் என்னது, அண்ணன் பசியத்தான் சாப்பிடு, அண்ணன் பசியத்தான் சாப்பிடுவாரு.
தோசை ஊத்தலாம். அப்படியா?
ஆமா.
அண்ணன் இல்லைன்னா அண்ணனுக்கு பிறகு யார் சாப்பிடுவாங்க?
ஆ அதே இதான் உங்க சந்தேகமா? ஏய், அண்ணனுக்கு பிறகு அந்த தங்க தட்டுல உணவு அருந்து தம்பி நான் தான்டா.
சந்தேகம்
நான் சாப்பிடுடா.
கேட்டியாடா?
ஆமாண்டா.
யாருக்கு வரும் பாரு இந்த மாதிரி.
என்ன ஒரு அற்புதமான பதில்.
ஐயோ என் ராஜா, உங்களை போல ஆளைத்தான் நாங்க தேடி கிடக்குறோமே.
ஏய், அது மட்டும் கிடையாது.
ம்
சின்ன வயசுல நானும் என் அண்ணனும் ஒரே தட்டு சாப்பிடுவோம்டா.
ஆ ஒன்னாவே வா, ஒரு தட்டுல பாதி பாதியா சங்கடமா இருக்காது.
ஒன்னா சாப்பிடுவோம். ஆமாண்டா. ஆ சின்ன வயசுலடா
ஒரு தட்டுலையா?
ஒரே தட்டை சின்ன வயசுல சாப்பிட்டுக்கிறோம்.
சரி, உங்க அம்மா ஒரு முருங்காய் தட்டுல போட்டாங்கன்னா நீ அண்ணனுக்கு கொடுப்பியா, நீ சாப்பிடுவா?
ஆ நான் பாதி அண்ணன் பாதி எடுத்துப்போம்.
முருங்கா போடுவா பாதி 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 அவங்க எடுத்துப்பாங்கம்மா.
எப்படி அதை எடுக்க முடியும்?
தெரியாது தேவையா உனக்கு என்ன?
சீ, வாய மூடிடா.
ஏ மணி ஆறாச்சு.
இருக்கட்டும், அது மட்டும் கிடைக்காது.
சொல்லுங்க அண்ணி,
மூணாவது சந்தேகம் என்ன தெரியுமா?
மூன்றாவதான கேள்வி, இது முக்கியமான கேள்வி.
சொல்லுங்க அண்ணி, சொல்லுங்க அண்ணி.
ஆமா,
செய்திகள் வாசிப்பது
ஏய்
சாத்தனூர் சாணி சூத்தன்.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
மூன்றாவது
ம் ம் அரண்மனையில
நம்ம அரண்மனையில அரண்மனையில
அரண்மனையில
ஐயோ
காலை நீட்டுறா, வசதியா நீட்டுறா. ஐயோ பையா, இந்த மாதிரி டைட்டா நரம்பு, ஐயோ கடவுளே, ரத்தம் ஏறாது. காலை மடிக்க படக்கூடாது.
எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா.
எப்படியா சொல்ல மாட்டேன். ஐயோ சரி, கூட ஒரு ஐநூறு ரூபாய் கழிச்சுக்காது.
வலிக்குதுடா.
அது ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறேன் நீ.
எடுத்து காமிச்சிட்டோம் வெளியே ஒரு நாள் ஒரு நாள் பார்க்கறதுன்னு போற.
ஏ அந்த பையன்
யார சொல்ற?
கையை வைக்க வேணான்றாண்டி இவன், வைக்க வேணான்றான். அப்படி மொத்தம்
அது எப்ப பண்ணாங்க. மைத்துனரே, அரண்மனையில
சொல்லுங்க அண்ணி.
காலை நீட்ட சொல்லுமா அவனை.
கால் தான் சொல்லுவேன்.
ஐயோ
நரம்பு சுத்திக்கண்டா, அது மாதிரி படுக்க கூடாதுடா.
தூக்கம் வந்துடா எனக்கு.
இருப்ப அந்த ஒரு கேள்வி சொல்லிட்டு போங்க.
மைத்துனரே, அரண்மனையில பஞ்சன மெத்த இருக்கு, பாத்துருக்கலாம்.
அண்ணி பஞ்சன மெத்திருக்கு.
பஞ்சனில் இருக்குல்ல, அதுல யாரு படுத்து உறங்குவது வழக்கம்?
ஆமா, அந்த பஞ்சன மெத்தையில் என்னுடைய அண்ணனும் நீங்களும் படுத்து உறங்குவது வழக்கம். அதுதான்
அண்ணன் இப்போ கானகம் போயிருக்காரு.
காணாம போயிருக்காரு.
அண்ணன் ஒருவேளை அங்கேயே செத்துட்டான்.
ஒரு வேளை அங்கேயே ஐயோ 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 பாவி,
ஐயோ இன்னாடிக்கா இன்னாடிக்கா.
எங்க அண்ணன் உயிரோடு இருக்கணும்டா. எங்க அண்ணன்
என்ன
அண்ணே கதையே இல்லையா?
சும்மா கதிலடா, கதில கதில படு கம்பு படு கதி பாரு.
கதையே இல்லையா? நான் படுக்க மாட்டேன் அண்ணே. அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணே.
சும்மா தானே சொன்னான், சும்மா காட்டினா
அண்ணே அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணே. அண்ணன் வந்து உயிரோடு இருக்கணும்.
ஒரு கதைக்காக
சும்மா கதில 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 தாக்க அறக்கும்.
சொல்லேடா.
செத்து போடுவேன் நான். பணத்தை கட்டிட்டு நான் உக்காந்துக்கிற வயிற்று அரிசியிலன்னா
மைத்துனரே, கதைக்காக அண்ணன் அங்கேயே செத்துட்டான்.
சொல்லுங்க அண்ணே. சரிங்க அண்ணே.
அந்த பஞ்சு மெத்தலைய நான் தானே தனியா படுத்துட்டு இருப்பேன்.
பஞ்சு மெத்தையில ஆமா,
அப்பொழுது இந்த குளிர் காலத்துல அண்ணன் இருக்கும்போது நல்லா கட்டி பிடிச்சி தூங்குறேன்.
இந்த குளிர்ல எல்லாம் ஏந்து போயிட்டாங்க, யாருமே ஆட மாட்டல குளிர்ல.
போய் ஏழு பின்னா இட்டுன்னு வாயேன்டா, போய் ஏழு பின்னா இட்டுன்னு வாயா.
விஷயமா இல்ல, இந்த குளிர் அண்ணன் தான் கட்டி பிடிச்சி நான் படுப்பேன்.
அண்ணே
அண்ணன் இல்லைன்னா தனியா நான் மட்டும் தானே படுப்பேன்.
மூன்று கேள்வி கேட்டீங்க.
இரு, என் கூட யாரு படுப்பாங்க?
ஐயோ இந்த கேள்விக்கு மட்டும் எனக்கு பதில் தெரியலையே. மூன்று கேள்வி கேட்டீங்க, இரண்டு கேள்விக்கு பதில் தகுந்த விட அழிச்சிட்டேன்.
எப்பா அங்க வாப்பா. எப்பா நீ வடை துணியோ வடை அடிச்சியோ, அண்ணன் ஏறுற குதிரையில ஏறுற, அண்ணன் சாப்பிட்ட தட்டுல சாப்பிட்ற.
இந்த மூன்றாவது கேள்விக்கு பதில் தெரியலடா. அது வெள்ளை குதிரை, அது தட்டு சாப்பிடலாம்.
அண்ணன் இல்லாத பொழுது அன்னைக்கு ஆதரவா கூட படுகிறது யாரு?
போது தப்புடா, டேய் தப்புடா.
அண்ணன் சாப்பிட்ட தட்டுல சாப்பிடுற அது தப்பு இல்லையா?
அது தட்டு சாப்பிடலாம்,
அண்ணன் ஏறுற குதிரையில டப்பு டப்புக்கு டப்பு
அது அரசாங்க குதிரை, யாரு வேணாலும் ஏறலாம்டா.
டப்பங்கு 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 டப்பங்கு.
அடே இந்த வார்த்தை தவறு நீ வேண்டாம்.
ப்ரோ
நீ நான் சொல்றதை கேளு.
ஐயோ போடா, நிக்காத வண்டி மூவ் ஆயிடுச்சு.
சொல்றா டேய் அன்னைக்கு சொல்றா, டேய் அன்னைக்கு சொல்றா. அண்ணே வேண்டாம் சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே, இங்க பாருங்க, நான் ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கே வரேன்.
நேற்றுக்கு வர போறியா?
எப்போது உன்னை அரண்மனையில பார்த்தேனோ அப்போதே உன் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
பாத்தீங்களோ? ஜலப்பற ஐயோ
இப்பொழுது இந்த குளிர்ல உன்னை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துருக்கேன்.
அண்ணே வேண்டாம் அண்ணே, இதெல்லாம் தவறு அண்ணே, முடியாது.
மைத்துனரே, நான் ரெடியா இருக்கிறேன்.
ஆஹா என்னால முடியாது.
என்னடா பாருடா. டேய் ப்ரோ, டப்பாங் டப்பாங் தான்.
என்னம்மா? ஐயோ நான் ஆபரேஷன் பண்ணிக்கிறேன் அம்மா.
அப்படி ஓரம் போ.
டேய் சொல்றா அன்னைக்கு வேண்டாமே.
இந்த ஆளு
இங்க பாருங்க மைத்துனரே,
போ, அவன் அவன் போன்.
ஐயோ
ஏய் உங்க அம்மா கிளம்பிடுச்சு வண்டி.
நான் ரெடி.
டேய் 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 அண்ணே வேண்டாம்
நீங்க ரெடியா?
மைத்துனரே, நான் ரெடி.
ஓய்
ஐயோ அண்ணே
நான் ரெடி.
நீங்க ரெடியா?
லக்ஸு தொப்பா மாறி விட நான் ரெடி. என்ன மேனையெல்லாம் பூசிக்கொள்ள நீங்க ரெடியா?
லக்ஸு சோப்பா மாறிவிட நான் ரெடி.
ஐயோ
என்ன மேனையெல்லாம் பூசிக்கொள்ள நீங்க ரெடியா?
மாறிவிட நான் ரெடி.
அட சிக்காத மாறி விட நீங்க ரெடியா?
அடி பாவி நயவஞ்சகி நச்சு பாம்பே, நீ பெண்ணா அல்லது பேயா?
ஓ சாய்த்து விட்டார்கள் கூத்தாடி.
நீ தாய் வயித்துல பிறந்தியா அல்ல தெருவுல ஓடுந்த சொடி புடிச்ச நாய் வயித்துல பிறந்தியா? வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அப்பா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா?
இரு இரு இரு
பாவி.
இருக்கும். ஐயா, நான் ஆவேசத்தை அடக்கிட்டு வரணும்.
என்னால முடியலையே.
என்னால ஒத்த முடியல, யாரும் தெரியாத இங்கே உட்காந்துக்கிறேன்.
டேய், அவன் புரிஞ்சுக்க மாட்டான்டா.
ஆ
சீ.
டேய், கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
நீ அட்ஜஸ்ட்
முடியாதா?
முடியாது, என்ன பண்ண போறா?
முடியாது, முடியாது.
முடியாதா?
இப்போது இங்க நடந்த விஷயத்தை அண்ணனை கூறி உன்னை நாட்டை விட்டு துரத்துறி.
மைத்துனரே,
என் ராஜா, என் சீமா, எப்பா எப்பா
டேய் டேய், முதல்ல முதல்ல
எப்பா எப்பா கோபாலு, நீ உள்ள போவாதடா கோபாலு.
டேய், எதுனா லைன்ல இருக்கிறாங்க நம்மள பண்ண.
எப்பா
ஏய், முதல்ல இங்க இருந்து உன்னதான் நீக்கணும். நீக்கிறதா
எப்பா, இந்த ராமராஜ் துணி எங்கடா தைச்சாத்தா? ராமராஜ் யாராவது வாயக்காரன். ராமராஜ் கபடி கபடி.
மைத்துனரே, என்ன தவறு நினைச்சிட்டீங்களா?
பேசாதீங்க, உங்க மேல எனக்கு கோபமா இருக்கு.
இங்க பாருங்க, நான் செய்தது என்னவென்று தெரியாமல் பேசாதீங்க. நீங்க சின்ன சிறு வயது முதல் அயல்நாடு சென்று பட்ட படிப்பு முடித்து இப்பொழுதுதான் தாயக திரும்பியிருக்கீங்க.
ஆமா.
இவ்வளவு ஆண்டு காலமாக அயல்நாட்டுல என்ன வேணா நடந்திருக்கலாம், எத்தனையோ தவறு விஷயத்துல அடிமையா இருக்கலாங்க.
உண்மை, அவன் அடிமையாயிருப்பான்.
அதனால உண்மையாகவா
மாலை போட்டு நாற்பத்தி எட்டு நாள் மட்டும்தான் அமைதியா இருந்தான்.
யாரு மாதம் உங்க வீட்டுல
அதுக்கப்புறம் இறங்கிட்டான். லாயில ஒரு பிளாக்கு வெறி எடுத்து குறிக்க அடிச்சு குச்சி எடுத்துட்டு ஓடுவாங்க.
நான் என்னடா அளவு அடிக்கிறேன் அந்த
மைத்துனரே,
ஓர போட்ட பஸ் வருது.
அயல்நாட்டுல ஏதாவது தவறான விஷயம் கற்றுக்கொண்டீங்களா என்று நான் என்னையே வைத்து உங்களை சோதித்து பார்த்தேன்.
ஆ, ஐயோ அண்ணே,
இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம்.
அண்ணே, நான் நல்லவனாக வாழ வேண்டும், வல்லவனாக வாழ வேண்டும் என பரிசோதனை செய்தீர்களா? உடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உங்களை வாடி என்று போடி என்று வசமாக சொல்லிவிட்டு நான் மன்னித்து விடுங்கள் அண்ணே.
இருக்கட்டும் மைத்துனரே. ஆனாலும் நான் யாரு? இந்நாட்டு மகாராணி, உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி, உங்களுக்கு அண்ணி சமம்.
ஆமா அண்ணே, எனக்கு அண்ணி பெற்றெடுத்த தாய்க்கு சமம். ஆமா அண்ணி, அதனால
ஆனாலும் இங்க நடந்த விஷயம் யாருக்கும் தெரிந்தா என்ன தவறா பேசுவாங்க மைத்துனரே.
அதனால சொல்லுங்க நீ.
அதனால இங்க நடந்த விஷயத்தை யாருக்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு என்னுடைய கரத்துல ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்யுங்க, அதுவே எனக்கு போதுங்க.
ம், சத்தியமா அடே, என்னை பெற்றெடுத்த தாய் இருந்ததால் கூட என் மீது இந்த அளவுக்கு பாசத்தை காட்டியிருப்பான்னு தெரியாது.
ஆமா,
அந்நியாக என் மீது பாசம் காட்டினது இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் நீங்க நடந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
விஷயத்த சொல்ல மாட்டீங்களா?
இதுவே சத்தியம்.